பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தொடர்பிலான இன்றைய பேச்சுவார்த்தை நாரஹென்பிட்டியில் உள்ள தொழில் அமைச்சில் நடைபெறவிருந்தது. தொழில் ஆணையாளர், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான், ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தைக்காக வருகை தந்திருந்த போதிலும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் எவரும் இதன்போது சமூகம் அளித்திருக்கவில்லை.
லேபர் மினிஸ்ட்ரி சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த கம்பெனிகள் வந்து ஹை டைம் வந்து அவங்க வந்து தோட்டங்களை விட்டு வெளியேறி வேறு கம்பெனிகள், தொழிலாளர்களுக்கு மதிக்கக்கூடிய கம்பெனிகளும் தோட்டங்களை முறையாக நடத்தக்கூடியவங்களுக்கும் இந்த தோட்டங்களை வழங்குறது ஒரு சிறந்ததாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கெசட் வெளியிட்டு சம்பளம் கொடுத்தானே ஆகணும். அப்படி கொடுக்கலன்னா அடுத்து கெசட் வெளியீட்டை வந்து அவமதிச்சதுக்கான வழக்குகள் வந்து தொடரப்படும்.
பெருந்தோட்ட கம்பெனிகளை நிர்வகிப்பவர்கள் ஜனாதிபதிக்கும் கட்டுப்பாடு இல்லை, தொழில் அமைச்சுக்கும் கட்டுப்பாடு இல்லை. ஆகவே இதனை சரியாக செயற்படுத்துவதற்கு ஜனாதிபதி முடிவெடுக்க வேண்டும். அரசாங்கம் என்ற வகையில் பாரிய பொறுப்பு இருக்குது. ஜனாதிபதி முன் வச்ச காலம் பின் வைக்கக்கூடாது. குத்தகை வந்து ரத்து செய்யப்பட வேண்டும்.
பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் என்ன கூறுகின்றது? சம்பளம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளதால் அதற்கிடையில் கலந்துரையாடல்களில் பங்கேற்பதற்கு அனுமதி இல்லை என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளன ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாளை எதிர்பார்த்திருப்பதாகவும் அதற்கிடையில் கலந்துரையாடல்களை எவ்வாறு மேற்கொள்வது என அவர் சுட்டிக்காட்டினார். ஏற்கனவே தாம் 20% சம்பள அதிகரிப்புக்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அது தொடர்பில் தொழிற்சங்கங்களும் அமைச்சும் கலந்துரையாடி தீர்மானிக்க வேண்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பெருந்தோட்ட நிறுவனங்களால் வழங்கக்கூடிய சம்பளத்தை மாத்திரம் வழங்க முடியும் என தெரிவித்த பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை, இல்லாவிட்டால் இந்த தொழிற்றுறை முற்றாக வீழ்ச்சியடையும் எனவும் குறிப்பிட்டார். இதேவேளை அரசாங்கத்தினால் நிர்வகிக்கப்படுகின்ற அனைத்து தோட்டங்களிலும் ஜூன் மாதம் 10ஆம் திகதி 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்கவுள்ளதாக தொழில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார அண்மையில் தெரிவித்தார். இது தொடர்பில் ஜனதா தோட்ட அபிவிருத்தி சபையிடம் இன்று நாம் வினவிய போது 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை தாம் எதிர்க்கவில்லை என அந்த சபையின் உயர் அதிகாரியொருவர் கூறினார். எனினும் ஜனதா தோட்ட அபிவிருத்தி சபையை தொடர்ந்தும் வெற்றிகரமாக முன்னெடுத்துச் செல்ல வேண்டிய தேவை உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளம் 750 ரூபாவிலிருந்து 1000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்ட போதே 20 பில்லியன் ரூபா நட்டத்தை எதிர்கொண்டதாகவும் ஜனதா தோட்ட அபிவிருத்தி சபையின் உயர் அதிகாரி நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். சம்பள பேச்சுவார்த்தையில் பங்கேற்காத தொழிற்சங்கங்களின் நிலைப்பாடு என்ன? தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் கொழும்பில் இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
அரசாங்கம் வந்து டிராமா செய்யக்கூடாது. வந்து முதலாவது வந்து தோட்ட கம்பெனியோட ஜனவசமாக அவங்கள வந்து சம்பளத்தை கொடுக்க பார்க்கணும். அதே கொடுக்கல அவங்க வந்து. அதனால் இது எங்களுக்கு வந்து இது ட்ராமான்னு சொல்லி வந்து நேற்று கொட்டக்கலையில் வச்சு ஜீவன் தொண்டமா சொல்கிறார் வந்து சில தொழிற்சங்கங்கள் வந்து விபச்சாரத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்குது. உண்மையிலே அவர் வந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டு எச்ச துப்புறார் வந்து. தொடர்ந்து 2 வருஷமாக அவங்கள பற்றி எதுவுமே பேசலை. ஆனால் கௌரவ அமைச்சர் ஜீவன் தொண்டை இப்படியெல்லாம் பேசிக்கல வந்து நாங்கள் எங்களுக்கு இதில் பைட் சொல்லாமல் இருக்க முடியாது வந்து. உண்மையிலே அவர் ஒரு கௌரவமாக பேச தெரிஞ்சுக்கொள்ளணும் வந்து. இது யாரும் விபச்சாரம் செய்யலை. இன்றைக்கி சம்பள பிரச்சனையில் எல்லா தொழிற்சங்கங்களும் ஆதரவு கொடுக்குறது வந்து நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்கணும் எல்லாரும் இருக்காங்க.
ஹப்புத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தங்கமலை கிளனனூர் தோட்ட மக்கள் பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு எதிராக இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிளனனூர் தோட்ட மக்கள் அங்குள்ள ஆலயம் ஒன்றிலிருந்து பேரணியாக தேயிலை தொழிற்சாலைக்கு சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 1700 ரூபாய் சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
காலையிலேருந்து மழை பெஞ்சா அட்டையிலையும் பாம்புலையும் நாங்கள் தான் வேலை செய்கிறோம். ஒரு நாள் சம்பளம் வந்து 1000 ரூபா கொடுக்குறீங்க, எங்களுக்கு பத்தாது. 1700 ரூபா கொடுக்க முடியாட்டி கம்பெனி எங்களுக்கு அரசாங்கத்துக்கு பாருங்க கொடுங்க. நாங்கள் அரசாங்கத்தோட போராடி சம்பளத்தை பெற்றுக் கொடுக்குறோம்.
1700 ரூபா சம்பளம் கொடுக்க முடியாட்டி போனால் கொம்பனிக்காரன் உடனடியாக வெளியேறு. இல்லாவிட்டால் நீங்கள் கொம்பனிக்காரன் எங்களுக்கு இந்த தோட்டத்தை ஒதுக்கி எங்களுக்கு தனியாக பிரித்து கொடுங்க. பிரித்து கொடுத்தா நாங்கள் அதை வச்சு நாங்கள் முன்னேற முடியும்.
இதனிடையே அக்கரப்பத்தனை டயகம 3ஆம் பிரிவு தோட்ட மக்கள் 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கவனஈர்ப்பில் இன்று ஈடுபட்டனர். டயகம முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது.
நாங்கள் போராடி தான் காலத்துக்கு சம்பளம் வாங்கணும். 1700 ரூபா சம்பளம் கூட இப்போ உள்ள நிலைமைக்கு எங்களுக்கு பத்தாது.
இந்த சம்பளம் 1700 ரூபாயை நாளையோட இதுக்கு ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுத்து எங்களுக்கு இந்த சம்பளத்தை கொடுக்குமாறு தயவு செய்து கேட்குறோம் நாங்கள்.
ஒவ்வொரு முறையும் கம்பெனி நட்டம் நட்டம் என்று தான் சொல்றாரு. ஏன் எங்களுக்கு ஒரு 1700 ரூபாய் கொடுக்க முடியாது?